இந்த ராத்திரி குளிருக்கு மத மதப்பாத்தான் இருக்கு. புது சரக்கு இன்னும் கொஞ்சம் கிடைச்சிருந்தா நினைக்கும் போதே எச்சில் ஊறியது அவனுக்கு. கூடாது, இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா பிளாட் ஆயிடுவோம், அப்புறம் தொழில் கெட்டு போயிடும். பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தவன் அப்படியே காலை தூக்கி ஓட்டுநர் சீட்டின் மேல் போட்டு உடம்பை வளைத்து படுத்தான். தூக்கம் சுகமாய் வந்தது. மணி என்ன இருக்கும்? ஒரு மணி இருக்குமா? இந்த நைட் ஷிஃப்ட் வண்டி ஓட்ட வந்தா இதான் பேஜாரு. ஒருத்தன் கூட கம்பெனிக்கு இருக்க மாட்டான். இருந்தாலும் இதுதான் வசதி. எந்த பார்ட்டி வந்தாலும் போட்டி இல்லையே. காலையில் இருந்து இரவு பத்து மணி வரை பரபரப்பாய் இருக்கும் அந்த ரயில் நிலைய பாதை சந்தடி அடங்கி அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இருசக்கர வாகனங்கள் மட்டும் கடந்து சென்று கொண்டிருந்தன. அந்த போதை மயக்கத்தில் இருந்தாலும் இப்போ ஒரு ட்ரெயின் வரும், ஆளுங்க இறங்கி வருவாங்க, பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதான்னு மனதுக்குள் நினைத்து கொஞ்சம் விழிப்பாக்கி கொண்டான். ஆட்டோ வருமா? தயக்கத்துடன் ஒரு பெண் குரல் சட்டென விழித்தவன் கண்ணை விழித்து பார்த்தான். நாற்பதுக்குள் இருக்கலாம். சேலையை இழுத்து போர்த்தி கொண்டிருந்தாலும் அந்த இருளிலும் அழகு பளிச்சிட்டது. கழுத்தில் போட்டிருந்த நகைகளும் கண்ணை உறுத்தின. தோளில் ஒரு பையை தொங்க விட்டிருந்தாள். கண்கள் மிரளுவது போல் பார்த்து கொண்டிருந்தன. சட்டென்று வாயை திறந்து பேச போனவன், வேண்டாம், வாயை திறந்தால் குடித்த வாடை வந்துவிடும், அப்புறம் போய்விட்டால் பாடுதான். கீழே இறங்கி ஓட்டுநர் இருக்கையில் உட்கார்ந்து முகத்தை திருப்பியவாறு, எங்க போகணும்? லட்சுமிபுரம் வரைக்கும். எவ்வளவு கேட்பீங்க? எப்பவும் இரநூறு ரூபாய் கேட்போம். ராத்திரி அன்டைம் ஐம்பது சேர்த்து கொடுங்களேன். பதில் எதுவும் பேசாமல் ஏறி உட்கார்ந்து கொண்டாள் அந்த பெண். மனதில் சுறுசுறுப்பு ஏற ஓட்டுநர் முன்னிருந்த கண்ணாடியில் பார்த்தான். இருட்டு உள்புறம் இருந்தாலும் பெண்ணின் பளீரென்ற வெண்மையும் காதிலும் கழுத்திலும் இருந்த நகைகள் அந்த பெண்ணுக்கு பேரழகை கொடுத்தன. இன்னும் ட்ரெயின் வரலையே, அதுக்குள்ள இந்த பெண் எப்ப வந்து இறங்குச்சு? அடடா, இப்ப என்ன பண்ணலாம்? வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் அந்த பெண் கவனிக்காதவாறு கால் சட்டை பையில் இருந்த செல்லை எடுத்து இடது கையில் பட்டன்களை அழுத்தினான். இந்த பார்ட்டியை கொண்டு போற இடத்துல ரெடியா இருப்பானுங்க நினைத்தவன், போன மாசம் அந்த பொண்ணை முடிச்சதுக்கே நீ மட்டுமான்னு சண்டைக்கு வந்தானுங்க. வண்டி வேகம் பிடிக்க ஆரம்பித்தது.
அம்மா. கதவை திறந்தவுடன் கட்டிக்கொண்ட மகளை மெல்ல தள்ளிவிட்டு, ஏண்டி அறிவிருக்கா? நடுராத்திரி வராதேன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். போமா, உன்னைய பார்க்கணும்னு ஆசையா வந்தா இப்ப எதுக்கு இப்படி கூப்பாடு போடுற? மகளை உள்ளே இழுத்து கதவை சாத்தி விட்டு, மணி என்ன பாத்தியா? ரெண்டு மணி. இன்னும் ரெண்டு மணி நேரம் அங்கேயே உட்கார்ந்துட்டு கொஞ்சம் விடிஞ்சப்புறம் வந்தா என்ன? வீட்டுல ஆம்பளைங்க இருந்தாலாவது ஃபோன் பண்ண உடனே யாரையாவது அனுப்பலாம் என்று முணுமுணுத்து கொண்டாள். ஏமா இப்படி பயந்து சாகுற? எனக்கு ஒன்றும் ஆகாது, தைரியமா இரு. பெங்களூர்ல எல்லாம் நாங்க ராத்திரி பகலெல்லாம் பார்க்க மாட்டோம். அது வேற இது வேற. நாம அந்த அளவுக்கு புழங்குற டவுனுக்குள்ள இருக்கல. அம்மா ப்ளீஸ், எனக்கு ராத்திரி முழுக்க ரயில்ல வந்த டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன். காலையில உன் புலம்பல கண்டினியூ பண்ணு. மகள் தூங்க போய்விட்டாள். இவளுக்கு தூக்கம் போயிற்று. திமிரும் காளை போல் வளர்ந்த பெண், பார்த்தவுடன் சபலமடையும் உடல்வாகு. இப்படி நடுராத்திரி வீட்டுக்கு வருகிறாள். ராத்திரி பத்து மணிக்குள் வரப்பார் என்று எவ்வளவோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாள். ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிட்டால் ஐயோ, நினைக்கும் போதே குலை நடுங்குகிறதே. ச்சே, நான் ஏன் இப்படி நினைக்கிறேன்? ஒரு காலத்துல என்ன போல தைரியசாலி யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நான் இந்த பெண் பிறந்து வளர வளர பயந்து சாகிறேன். என்ன செய்வது? இவள் அப்பா உயிருடன் இருந்திருந்தால் பயமில்லாமல் இருந்திருப்பேனோ என்னவோ. இவளுக்காகவே வாழ்ந்து இவளையே நினைத்து கொண்டே இருப்பதால் கூட இவளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயப்படுகிறேனோ. ஆட்டோ பறந்து கொண்டிருந்தது. ஓட்டிக்கொண்டிருந்தவன் மனம் பரபரப்புடன் இருந்தது. பின்னே அழகான பெண், கூடவே நகைகள், ஐந்தாறு பவுன் தேரும். ஆட்டோ வழிமாறி இடப்பக்கம் வளைந்தது. பின்னால் இருந்த பெண் வழி மாறியதை உணர்ந்து ஏதோ சொல்ல முற்பட ஆட்டோ இருந்தாற்போல் படு பயங்கரமாக முறுக்கி எதிரில் பிரம்மாண்டமாய் தெரிந்த பாலத்தில் பறந்தது. இதென்ன? சட்டென தன் தலைமேல் இருள் கவிழ்வது போல உணர எதிரில் என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் வண்டி கட்டுப்பாடு விலகி ஐயோ நிறுத்த முயற்சிப்பதற்குள் பாலத்தின் கைப்பிடியில் மோதி தடுமாறி கீழே தூக்கி வீசப்பட்டான். நிகழ்வு நடந்த நிமிடத்திற்கு முன் அவன் தலையில் போர்த்திருந்த துணியை உருவிக்கொண்டு கீழே உருண்டு விழுந்திருந்த அந்த பெண் தடுமாறி எழுந்து துணியை அந்த பையிலேயே சுருட்டி வைத்துக்கொண்டு வந்த பாதையிலேயே நடந்து இருளில் மறைந்தாள்.
காலையில் ஆட்டோ முழுவதுமாக நொறுங்கியும் ஆள் பாலத்தின் கீழே இறந்தும் கிடந்தான். உடல் பரிசோதனை குடித்திருப்பதை உறுதி செய்து குடிபோதையில் வண்டியை கைப்பிடி சுவரில் மோதி ஆள் தூக்கி வீசப்பட்டு இறந்து விட்டான் என்று முடிக்கப்பட்டது. மருத்துவமனையில் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் ஜான்சி நர்ஸ் கூப்பிட தூக்க மயக்கத்தில் இருந்த அந்த பெண் விழுக்கென்று நிமிர்ந்து நர்ஸை நோக்கி விரைந்தாள். உங்க பெண் முழிச்சிட்டாங்க, உங்க பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, சீக்கிரம் பார்த்துட்டு உடனே வந்துடுங்க. பரபரப்புடன் ஓடினாள் ஜான்சி. மகளின் அருகில் சென்றவள் ஒரு மாதமாய் கோமாவில் இருந்து கண் விரித்து தன்னை பார்ப்பதைக் கண்டவள் மகிழ்ச்சியுடன், கவலைப்படாதடா செல்லம், உன்னைய இந்த அளவுக்கு கொடுமை பண்ணவன என் கையால தண்டனை கொடுத்துட்டேன், மகளின் தலையை வருடிக்கொண்டே சொன்னாள்.